ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து போத்தீஸில் சாரீஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இப்போ நம்ம டெய்லி ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம்மா. அதாவது பட்டு சாரீ, ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பை ஒன் கெட் ஒன் சாரீஸும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களாம் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. இப்போ வந்து நமக்கு சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜூட் காட்டன்மா. ஜூட் காட்டன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு ரெண்டு சேலை கொடுக்குறாங்கம்மா. சூப்பராக இருக்குது ஜூட் காட்டன் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டன் தான். உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து அதிலே உங்களுக்கு இருக்குது. ஒவ்வொன்றும் கொஞ்சம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைனில் இருக்குமா. கொஞ்சம் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வந்திருக்கு. கொஞ்சம் சாரீ பார்த்திங்கன்னா பார்ட்ரு வச்சு உடம்பு ஃபுல்லாகவே லைன்ஸ் வந்திருக்கு. ஒரு சிலது வந்து பார்ட்ரு இல்லாமல் ஜரி லைன் மெலிசாக கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாரீஸ் பார்த்திங்கன்னா காட்டன் ரொம்ப நல்லாயிருக்கு. இது பல்லுவில் பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு குட்டி குட்டி இது ஜம்கி மாதிரி கல் மாதிரி வச்சு உங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஜம்கி மாதிரி வச்சுருக்காங்க, கல் இல்லைம்மா. பாருங்கள், அதுலேயே பாருங்கள், இது எல்லாமே வந்து பல்லுவில் வந்து உங்களுக்கு குட்டி குட்டியாக வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கும் நல்லா இருந்துச்சு. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ப்ளைனாக இருக்குதுமா, நார்மலாக இருக்குது. வெறும் வந்து த்ரெட்டில் வந்து லைன் வந்திருக்குமா, அவ்வளோதாம்மா. இதெல்லாமே ஒரு சிலது வந்து ஜரியில் லைன் வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்கள், மெலிஸ் ஜரி தான் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. பாந்தினி மாடலில் ரொம்பவே அழகாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா. இதிலே ப்ளவுஸும் இருக்குது. இது வந்து பல்லு. இது இந்த லைட் கலர் வருது பார்த்திங்களா, அது வந்து பாடி ஃபுல்லாகவே அந்த கலர் வருது. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு சாரீஸ் வச்சுருக்காங்கம்மா. அவங்க காட்டுறாங்க பாருங்கள். ப்ளவுஸ் மாத்திரம் காட்ட சொன்னேன் பார்த்தீங்களா. ப்ளவுஸு அந்த பல்லு கலருக்கு நமக்கு ப்ளவுஸு குட்டி குட்டி பூ வந்திருக்கு. மிச்சப்படி சாரீ ஃபுல்லாகவே இந்த பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வருதுமா. லைன் வருது, கொஞ்சம் பாந்தினி மாடலில் வருதுமா. இதெல்லாமே இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு ரெண்டு சேலை. இந்த சேலை எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி தாம்மா சாரீஸு. கலர் வந்து ஏகப்பட்டது இருந்துச்சு, கலரும் டிசைனும். உங்களுக்கு தான் சரி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்திருக்கேன். இது பாருங்கள், நல்ல ஒரு லைட் எல்லோமா, லெமன் எல்லோக்கு வந்து பர்பிள் கலரில் உங்களுக்கு வந்து டார்க் பர்பிள் கலர் அதில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாமே. எல்லாமே உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு ரெண்டு சேலைமா. ஜூட் காட்டன் இதெல்லாமே.
பாருங்கள், நல்ல ப்ரௌனுக்கு பாருங்கள், டார்க் ப்ரௌனுக்கு வந்து ப்ளூ கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு ப்ளூ கலர் வரும்மா. இது பாருங்கள், நல்லா ஆஷில் வந்து ஆரஞ்சு. இது வந்து கொஞ்சம் டிசைன் வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அது மாதிரி ஒவ்வொன்றும் கொஞ்சம் டிசைன் கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி இருக்குமா. இதுவுமே நமக்கு பாந்தினி டைப்பு தான், அதிலே கொஞ்சம் டிசைன் வேறு மாதிரி வந்திருக்கு. இது பார்டரும் பாருங்கள், நல்லா ஒரு மாதிரி லைட்டு க்ரீனு, பல்லுவும் உங்களுக்கு க்ரீன் வருது. அதனால் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து க்ரீனில் தான் வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், நல்லா ஒரு ப்ரௌனில் வந்து லைட் ப்ளூவில் வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து லைட் ப்ளூ. சாரிம்மா. இது பாருங்கள், ஆயிரத்தி இரநூறுக்கு ரெண்டு சேலை. எல்லாமே இது இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே ஹேங்கரில் போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சைடு உள்ளது ஆயிரத்தி இரநூறுக்கு ரெண்டு சாரிம்மா. இது மாதிரி உங்களுக்கு நிறைய போட்டிருக்காங்கம்மா. இது பாருங்கள், ஆரஞ்சு நல்ல ஒரு ஆப்பிள் க்ரீனில் வந்து ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதுவுமே கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், பிங்க்கில் வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், ஆரஞ்சில் வந்து க்ரீனு. அவ்வளோ சாரீஸ் வச்சுருக்காங்கம்மா. இது பாருங்கள், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நமக்கு பார்ட்ரு வச்சுருக்காங்க பாருங்கள். பார்ட்ரு வச்சு ஒரு மாதிரி லைட் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கம்மா. இது இதுவும் ப்ரௌன் கலரில் ஃபுல்லாகவே பாடி வந்து ப்ரௌனு, பல்லு வந்து லைட் ப்ளூமா. லைட் ப்ளூவில் வந்து ஜரி லைன் வந்திருக்கு, பார்டர்லேயும் ஜரி லைன் வந்திருக்கு. சூப்பராக இருந்துச்சு, நல்லாயிருக்கும். இந்த சாரியெல்லாம் கட்டணுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்மா. இது பார்க்குறத விட கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். இது அடுத்தது பாருங்கள், எழுநூறு ரூபாய்க்கு ரெண்டு சாரீஸு. இது எல்லாமே நமக்கு அந்த ஃபேன்சி காட்டன் சொல்லுவாங்கல்லம்மா, அதாவது காட்டனும் சில்க்கும் கலந்தது. ஸோ அந்த மாதிரி ஃபேன்சி காட்டன் வந்து உங்களுக்கு எழுநூறு ரூபாய்க்கு ரெண்டு சேலைன்னா இப்போ பார்த்துக்கோங்க. நம்ம ஒரு சேலை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். முந்நூற்றம்பது ரூபா தான் வருது இந்த சாரீஸ் எல்லாமே. இதுலேயும் நிறைய டிசைன்ஸு நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு பாருங்கள், எல்லாமே நல்லா இருந்துச்சு. இதுலேயும் சூப்பராக இருந்துச்சு. இந்த வைலட்லாம் பாருங்கள், நல்லா அவ்வளோ நல்லாயிருக்கு. அதிலே க்ரீன் கலர்.
இது லெமன் எல்லோவில் பாருங்கள், ஒரு மாதிரி எல்லோவில் வந்து ப்ளூ கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதில் இந்த சாரீஸில் நமக்கு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு டெய்லி வே டெய்லி வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபீஸ் வேருக்கும் நல்லாயிருக்கும். நல்லா நம்ம துவச்சி துவச்சி கட்டுறதுக்கு சூப்பராகவே இருக்குமா. இது போத்தீஸில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது, ஹேங்கரில் மாட்டியிருக்காங்க இந்த சாரீஸ் எல்லாமே. சரி, இதை விட கம்மியும் இருக்குமா. ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டும் இருக்குது. ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டுன்னா பார்த்துக்கோங்க. அப்போ இன்னும் அதை வந்து உங்களுக்கு கம்மி ரேட்டு தான். இது பாருங்கள், க்ரீன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது நல்ல ஒரு வயலட் கலரு, இங்கு ப்ளூ பாருங்கள், நல்லா ஒரு ராயல் ப்ளூ. எல்லாமே நல்லா இருந்துச்சுமா. இதில் சாரீஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ நல்லா நிறைய வச்சுருக்காங்க, நிறைய சாரீஸ் வச்சுருக்காங்க. இது கம்மி ரேட்லேயும் இருக்குது. இன்னும் சாரீஸ் நிறைய இருந்துச்சு. நான் சரி இந்த சைடு வரவும் இதை ஒண்டி எடுத்துகிட்டு வந்தேன் உங்களுக்கு. எடுத்துகிட்டு வந்து டெய்லி டெய்லி உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேம்மா, சாரீ வீடியோ போட்டுட்ருக்கேன். அடுத்தது போத்தீஸ் சூப்பர் மார்க்கெட்லேயே காய்கறி எல்லாம் வந்து போட்டிருக்காங்க, அதுவும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதே மாதிரி வந்து அயனில் பேனு, ஸ்டீல் பேனு எல்லாமே உங்களுக்கு நிறைய ஆஃபரில் போட்டிருக்காங்க. அதுவும் உங்களுக்கு நான் வீடியோ நிறைய போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதில் அதெல்லாம் உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. அயன் வந்து சீசன்லாம் பண்ணாமல் நம்ம அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன், போன வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க. எல்லாமே பாருங்கம்மா, இது எல்லாமே ஃபேன்சி காட்டன் தான்மா. ஏகப்பட்ட டிசைன்ஸ்மா, நிறைய டிசைன்ஸு நிறைய வச்சுருக்காங்க. டெய்லி வேருக்கு நல்லாயிருக்கும்மா. இதெல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சட்டுன்னு ஒரு கோயிலுக்கு கட்டிட்டு போனோன்னா பக்கத்துலேயே கட்டணுன்னா உங்களுக்கு அழகாக கட்டிட்டு போயிட்டு வந்துடலாம். வெயிட்டாக இருக்கும், வெயிட்டும் இருக்காது, கம்மி வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. புதுசாகவும் சாரீ கட்டுற மாதிரி இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் கூட கிளாத் பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இந்த இதில் இந்த ரேக்கில் பார்த்திங்கன்னா இதெல்லாமே உங்களுக்கு இந்த எழுநூறுபாய்க்கு ரெண்டு சாரீஸ் தாம்மா. மைல்டாக பூ டிசைன் கொடுத்து மைல்டான கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகேம்மா, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. நிறைய வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்கு, ஆஃபர் வீடியோவும் நிறைய போட்டிருக்கேன், பார்க்காதவங்கெல்லாம் போய் பாருங்கள். பாருங்கள், இது ஃபுல்லாகவே நமக்கு வந்து ஃபேன்சி சாரீஸ் தாம்மா. அதாவது நமக்கு எழுநூறுபாய்க்கு ரெண்டு சேலை. ஓகே, நன்றி, வணக்கம்மா.